இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பதினெட்டு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், x square plus four y square equal eight என்ற நீள்வட்டமும் x square minus two y square equal four என்ற அதிபரவளையமும் செங்குத்தாக வெட்டி கொள்ளும் என நிறுவுக. நமக்கு ஒரு நீள்வட்டமும் அதிபரவளையமும் கொடுத்துட்டாங்க. இது செங்குத்தாக வெட் வெட்டி கொள்ளும் அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வெட்டி கொள்கிற புள்ளி வந்து நமக்கு கொடுக்க கிடையாது. நாம் தான் அந்த வெட்டி கொள்கிற புள்ளி எடுத்து சாய்வு கண்டுபிடிச்சி இது ரெண்டும் செங்குத்தாக வெட்டி கொள்ளும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? அப்போ அந்த வெட்டி கொள்கிற புள்ளி பார்த்தீங்கன்னா நாமளே பாருங்க தோராயமாக எக்ஸ் not Y நாட்னு எடுத்திருக்கோம். இப்போது இந்த புள்ளி எக்ஸ் not Y நாட்னு எடுக்கும்போது சாய்வு நமக்கு எப்படி வரணும்? M one into M two equal minus ஒன்று. சரிங்களா? அப்படின்ட்டு வரணும். ஃபஸ்ட்டு நீள்வட்டம் என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? X square plus four y square equal எட்டு. இது கொஷினில் கொடுத்துருக்க நீள்வட்டத்துக்கானது. சரிங்களா? சமன்பாடு. இதை வந்து இப்போ நம்ம புள்ளி எடுத்துருக்கோம்ல எக்ஸ் not Y நாட்னு. அப்போ எக்ஸுக்கு பதிலாக பிரதி இல்லாமல் பிரதியிடும் போது என்ன வரும்? எக்ஸ் not ஸ்கொயர்னு வரும். ப்ளஸ் அடுத்து ஃபோர் ஒய் ஸ்கொயருக்கு பதிலாக ஒய் not square apply பண்ண போகிறோம். சரிங்களா? ஈக்குவல் எட்டு. இது வந்து சமன்பாடு ஒன்றுன்னு எடுக்க போகிறோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அதிபரவளையத்துக்கு நமக்கு x square minus two y square equal நாலுன்னு கொடுத்துருக்காங்களா? சேம் இதுக்கும் வந்து எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் நாட்னும் ஒய்க்கு பதிலாக ஒய் நாட்னு கொடுக்க போகிறோம். அப்போ என்ன கொடுக்கும்போது இங்கே எக்ஸ் நாட் ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் ரெண்டு இன்ட்டு இங்கே ஒய் நாட் ஸ்கொயர் ஈக்குவல் நாலுன்னு வருமா? ஏன் சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ சமன்பாடு ஒன்று பாருங்கள், சமப்படுத்தலாமா? என்ன கொடுத்துட்டாங்க? X naught square plus four y naught square equal எட்டு. ரெண்டாவது சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க? X naught square minus two y naught square equal நாலு. இப்போ குறி மாற்றலாமா? இங்கே ப்ளஸில் இருக்குது, அப்போ மைனஸ். இங்கே மைனஸ்னால் ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸுன்னா மைனஸ். இங்கே என்ன குறி கீழே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் குறி மாற்றிக்கணும். சரிங்களா? அப்போ ரெண்டு கேன்சல் ஆயிரும், ப்ளஸ்ஸு மைனஸும். இப்போ இங்கே ப்ளஸ் ரெண்டு, இங்கே ப்ளஸ் நாலு, கூட்டினா ப்ளஸ் ஆறு. இப்போ ப்ளஸ் ஆறு ஒய் நாட் ஸ்கொயர் ஈக்குவல் இப்போ இங்கே மைனஸ் நாலு, இங்கே ப்ளஸ் எட்டு, கழிச்சா என்ன வரும்? நாலு. இப்போ நமக்கு ஒய் நாட் ஸ்கொயர் மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த பெருக்கில் இருக்கிற ஆறு இந்த பக்கம் வகுத்தில் மாறுமா? அப்போ என்ன வரும்? ஒய் நாட் ஸ்கொயர் ஈக்குவல் நாலு டிவைட் பை ஆறுன்னு வருமா? ரெண்டுமே ரெண்டில் வகுப்படும். ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு. அப்போது ஒய் நாட் ஸ்கொயர் ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை மூணு. சரிங்களா? நமக்கு ஒய் நாட்டோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போது ஸ்கொயர் இந்த பக்கம் வருமா ரூட்டாக மாறுமா? ஒய் நாட் ஈக்குவல் இப்போ ரூட் ப்ளஸ்ஸாக மைனஸாக நமக்கு தெரியாது. அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ரெண்டு டிவைட் பை மூணு. சரிங்களா? இப்போது ஒய் நாட்கான மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை வச்சு எக்ஸ் நாட் கண்டுபிடிக்கலாமா? அப்போ இந்த y naught equal plus or ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு ரூட் ஆஃப் ரெண்டு டிவைட் பை மூணு இருக்குது. ப்ளஸ் ஒன்றில் ஒரு மதிப்பு வரும், மைனஸில் ஒரு மதிப்பு வரும். ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு கண்டுபிடிக்கலாமா? ப்ளஸ் ரூட் ஆஃப் ரெண்டு பை மூணு என ரெண்டு சமன்பாடு இருக்குது, எதில் வேணாலும் கொடுத்துக்கலாம். சமன்பாடு ஒன்றில் கொடுக்கலாமா? ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்றில் பிரதியிடும் போது என்னது ஒன்றாவது சமன்பாடு எடுத்துருக்கோம் நம்ம? X naught square plus four y naught square equal எட்டு. இப்போது x naught square plus four y நாட்டுக்கு பதிலாக என்ன வரும்? ரூட் ஆஃப் ரெண்டு பை மூணு வருமா? ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் எட்டு. இப்போது இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும் நமக்கு? எக்ஸ் not square plus நாலு இன்ட்டு ரெண்டு டிவைட் பை மூணு ஈக்குவல் எட்டுன்னு வருமா? இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு பெருக்குனா எட்டா? அப்போ என்ன வரும்? எக்ஸ் not square plus நாலு ரெண்டு பெருக்குனா எட்டா? எட்டு டிவைட் பை மூணு ஈக்குவல் எட்டுன்னு வருமா? நமக்கு எக்ஸ் நாட்டோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ எக்ஸ் not square அப்படியே இருக்கட்டும். இந்த ப்ளஸ்ஸாக இருக்கிற அந்த டேர்ம் இந்த பக்கம் வருமா, மைனஸாக மாறுமா? இப்போ என்ன வரும்? எட்டு மைனஸ் எட்டு டிவைட் பை மூணு வருமா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலா மைனஸ் ஒன்று இன்ட்டு எட்டு எட்டு டிவைட் பை ஒன்று இன்ட்டு மூணு மூணு. எக்ஸ் not square போட்டுக்கோங்க. அப்போ எக்ஸ் not square equal இருபத்தெட்டு மைனஸ் எட்டு கழிச்சு என்ன வரும்? பதினாறாம் டிவைட் பை மூணு. அப்போ எக்ஸ் not ஸ்கொயரோட வேல்யூ பதினாறு டிவைட் பை மூணு. நமக்கு எக்ஸ் not மதிப்பு மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸ் not equal இப்போ ரூட் போடும்போது என்ன வரும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் பதினாறு டிவைட் பை மூணு வரும். நீங்கள் இதோட விட்டாலும் சரி, இல்லைன்னா இப்போ இன்னொரு ஸ்டெப் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ ரூட் தண்ணி பிரித்து கொடுக்கலாமா? பிரித்து தரும்போது என்ன வரும்? X naught equal plus or minus root பதினாறு டிவைட் பை ரூட் மூணு வருமா? பதினாறு ரூட் போட்டாங்கன்னா ரூட் ஆஃப் நாலு இன்ட்டு நாலுன்னு வரும். ரூட் விட்டு வெளியே வரும்போது ஒரு நாலு மட்டும் வரும், ரூட் மூணு அப்படியே வரும். அப்போ x naught equal plus or minus நாலு டிவைட் பை ரூட் மூணு. சரிங்களா? அப்போது இங்கே நமக்கு எக்ஸ் நாட்டுக்கான மதிப்பும் கிடைச்சிருச்சு, ஒய் நாட்டுக்கான மதிப்பும் கிடைச்சிருச்சு. எக்ஸ் நாட்டுக்கான கிடைச்சிருக்கு நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலு டிவைட் பை ரூட் மூணு கமா ஒய் நாட்டுக்கான கிடைச்சிருக்கு நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே நமக்கு இப்போ ரூட் ஆஃப் ரெண்டு டிவைட் பை மூணு. இது நீங்கள் இப்படியே போட்டுக்கிட்டாலும் சரி, இதை பிரித்து ரூட் ரெண்டு டிவைட் பை ரூட் மூணு அப்படி போட்டுக்கிட்டாலும் சரி. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன? சாய்வு கண்டுபிடிக்கணுமா? இப்போ சாய்வு ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா x square plus four y square equal எட்டுன்னு கொடுத்துருக்காங்களா?
இப்போ இது கண்டுபிடிக்கும் போது எக்ஸை பொறுத்து வகையிட முதல்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பொறுத்து தான் வகையிடணும். எக்ஸை பொறுத்து வகையிடும் போது முதல்ல அடுக்கு பொறுத்து வகையிடுவோமா? அப்போது ரெண்டு எக்ஸ் பவர் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையிடும் போது எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஒன்று ப்ளஸ் நாலு அப்படியே இங்கே நாலு அப்படியே வந்துருமா? அடுத்து ஒய் ஸ்கொயர் ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து வகையீடு செய்வோம். வேணா ஃபார்முலா வேணால் எழுதிக்கோங்க. எக்ஸ் பவர் என்னென்னும் போது என் எக்ஸ் என் மைனஸ் ஒன்று. அடுக்கு ஒரு டைம் மாடி எழுதணும், மேலே ஒரு டைம் லெஸ் பண்ணி எழுதணும். அப்போ அது எப்படி எழுதும் போது ரெண்டு மாடி வருமா? ஒய் அடுக்கு என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்து ஒய்யை பொறுத்து வகையீடு செய்யும் போது இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. அப்போ என்ன வரும்? டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ்னு வருமா? வகையீடு செஞ்சிங்கன்னா ஈக்குவல் எட்டு. மாறிலி உறுப்பு என்ன ஆகும்? ஜீரோ ஆயிரும். சரிங்களா? இப்போ ஒரு டைம் பெருக்கும்போது என்ன ஆகும்? டூ எக்ஸ் அப்படியே வந்துடும். அடுக்கு ஒன்று போடலாம் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான். ப்ளஸ் இந்த ரெ நாலு ரெண்டு பெருக்கல் இருக்கா, பெருக்குனா என்ன ஆகும்? எட்டு y into dy divide by dx equal zero. இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிற அந்த டூ எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ எட்டு y into dy by dx equal minus two எக்ஸ்னு வரும். நமக்கு டிஒய் பை டிஎக்ஸ் தான் வேணும். இப்போ டிஒய் பை டிஎக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் பெருக்கல இருக்கிற அந்த எட்டு ஒய் இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? மைனஸ் ரெண்டு எக்ஸ் டிவைட் பை எட்டு ஒய். கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ dy divide by dx equal minus x divide by நாலு ஒய் வருமா? இப்போ சாய்வுன்னும் போது எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸ்னு எழுதுவோம். அப்போ அந்த டிஒய் பை டிஎக்ஸை வந்து எம்னு எடுக்கலாமா? நமக்கு ரெண்டு வளைவரை கொடுத்துருக்கிறதுனால இதை வந்து எம் ஒன் அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போ m one equal minus x divide by நாலு ஒய். இது சாய்வு ஒன்று. இப்போ எம் ஒன் சாய்வு கண்டுபிடிச்சாச்சு. நம்ம வெட்டும் புள்ளி என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ் not comma Y நாட்னு எடுத்திருக்கோமா? அப்போ இந்த புள்ளியில் கொடுக்கும்போது என்ன ஆகும்? நமக்கு எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் நாட்னு வருமா? இப்போ m one equal minus x naught divide by four ஒய்க்கு பதிலா என்ன வரும்? ஒய் நாட்னு வருமா? இது சாய்வு எம் ஒன்னோட மதிப்பு. அடுத்து என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க வளைவரை பார்த்தீங்கன்னா x square minus two y square equal நாலுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது இதை வந்து வகையீடு செய்யலாமா? எக்ஸை பொறுத்து வகையீடு செய்க. சரிங்களா? ஃபுல்லாக எழுதிக்கோங்க. எக்ஸை பொறுத்து வகையிட. அப்போ வகையிடும் போது ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையிடுவோமா? அப்போ என்ன வரும்? ரெண்டு எக்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. சரிங்களா? அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது எக் நமக்கு ஒன்று கிடைக்குமா? மைனஸ் இந்த ரெண்டு அப்படியே வந்துடும். இப்போ ஒய் ஸ்கொயர் அடுக்கை பொறுத்து ஃபஸ்ட்டு வகையீடு செய்யும் போது என்ன வரும்? முன்னாடி ரெண்டு வரும். ஒய் பவரில் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்து ஒய்யை பொறுத்து வகையீடு செய்யணும். இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ என்ன வரும்? டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ்னு வருமா? ஈக்குவல் நாலு இருக்கா?
நாலு வகையீடு செஞ்சோம்னா நமக்கு ஜீரோ ஆயிரும். அப்போது two x power one into one அதே தான் வருமா? டூ எக்ஸ் அதுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். ஒன்றால் பெருக்கும் போது அதே மதிப்பு கிடைக்கும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஒய் பவர் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டலனாலும் ஒன்று தான். டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ் அப்படியே வந்துடும், ஈக்குவல் ஜீரோ. இங்கே ப்ளஸ்ஸாக இருந்துட்டேன், ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? இப்போ மைனஸ் நாலு y into dy divide by dx equal minus ரெண்டு எக்ஸ். நமக்கு டிஒய் டிவைட் பை டிஎக்ஸோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற அந்த மைனஸ் நாலு ஒய் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? மைனஸ் ரெண்டு எக்ஸ் டிவைட் பை மைனஸ் நாலு ஒய். இது கேன்சல் ஆகுமா? மைனஸு மைனஸு கேன்சல் ஆயிரும். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலுன்னு வருமா? அப்போது டிஒய் டிவைட் பை டிஎக்ஸோட மதிப்பு என்ன? எக்ஸ் டிவைட் பை ரெண்டு ஒய். இப்போ சாய்வு எம்முக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும், எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸ்னு எடுப்போன்னுட்டு. அப்போ இதுக்கு போய் மாற்றி எழுதிக்கலாமா? எம்னு M equal x divide by dy. Already நம்ம எம் ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இது எம் டூ எடுத்துக்கலாமா? இப்போ எம் டூ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வெட்டும் புள்ளியில் பிரதியிடும் போது நம்ம என்ன எடுத்திருக்கோம்? வெட்டும் புள்ளி பார்த்தீங்கன்னா எக்ஸ் not comma Y நாட்னு எடுத்திருக்கோமா? இதை கொடுக்கும் போது என்ன வரும்? எம் டூ ஈக்குவல் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் நாட்னு வரும், டிவைட் பை ரெண்டு ஒய்க்கு பதிலாக ஒய் நாட்னு வரும். சரிங்களா? இப்போ எம் ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம், எம் டூன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ M one into M two equal minus ஒன்று அப்போ நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா செங்குத்துன்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு மைனஸ் ஒன்று வரணும் இதை சால்வ் பண்ணும் போது. அப்போ M one into M two equal M ஒன்று மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? Minus x naught divide by நாலு ஒய் not அது இன்ட்டு அடுத்து எம் டூ கொஞ்சம் கண்டுபிடிச்சிருக்கோம், எக்ஸ் not divide by ரெண்டு ஒய் not. பெருக்கலுக்கிறது இப்படி பிரிக்கலாமா? அப்போ minus x naught plus x naught, plus into minus minus x naught into x naught x naught square divide by இப்போ நாலு ஒய் not ரெண்டு ஒய் not, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, y naught into y naught y naught square equal. இப்போ இங்கே எக்ஸ் நாட் ஸ்கொயருக்கான மதிப்பு பிரதி இல்லாமா? மைனஸ் எக்ஸ் not ஸ்கொயருக்கான மதிப்பு என்ன? பதினாறு டிவைட் பை மூணா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே எக்ஸ் நாட்டோட மதிப்பு நம்ம பிரதி இல்லை, எக்ஸ் நாட் ஸ்கொயரோட மதிப்பு பிரதியிட போகிறோம். டிவைட் பை எட்டு ஒய் not ஸ்கொயரோட மதிப்பு என்ன? ரெண்டு டிவைட் பை மூணா. இது ஒய் not ஸ்கொயரோட மதிப்பு ஈக்குவல் மைனஸ் பதினாறு டிவைட் பை மூணு டிவைட் பை எட்டு. ரெண்டு பெருக்கல் இருக்கா? பெருக்கும்போது என்ன வரும்? பதினாறுன்னு வருமா? பதினாறு டிவைட் பை மூணு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? இந்த பதினாறு பை மூணுக்கும் இந்த பதினாறு பை மூணுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று வருமா? இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று. இப்போ எம் ஒன் இன்ட்டு எம் டூவோட மதிப்பு மைனஸ் ஒன்று. அப்போது கொடுக்கப்பட்ட வளைவரைகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக வெட்டி கொள்ளும். சரிங்களா?